இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 89:30 நாம் வாசிக்கின்ற போது, பிள்ளைகள் என் நியாயங்களில் நடவாமல் என் வேதத்தை விட்டு விலகி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஜெனரேஷனிலே ஒருவேளை நம்முடைய சந்ததிகளை நாம் உற்று கவனித்து பார்ப்போமே என்றால், அநேகர் வேதத்தை விட்டு விலகி நிற்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என் கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை காப்பான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக ஒரு சிறிய செல்போன் என்ற டிவைஸ் மூலமாக இன்றைக்கு அநேக கர்த்தருடைய விசுவாசிகளுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வேதத்திற்கு கர்த்தருடைய நியாயங்களுக்கு செவி கொடுக்காமல் அல்லது அதன்படி நடக்காமல் வேதத்தை விட்டு விலகி நிற்கிற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி வேதத்தை விட்டு விலகி என் கற்பனைகளின்படி நடவாமல் அவைகளை மீறினால் ஆண்டவர் அந்த சந்ததிகளுக்குள்ள ஆசீர்வாதத்தை அவர்கள் இழந்து போகிறார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை பெற்றோர்கள் கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுவார்கள், பிள்ளைகள் ஒருவேளை அதற்கு எதிர்மாறாக நடக்கின்ற ஒரு காட்சியை நாம் ஆராதிக்கின்ற கர்த்தருடைய குடும்பங்களிலே நிறைவாய் காண முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பிள்ளைகள் என் நியாயங்களில் நடவாமல் என் வேதத்தை விட்டு விலகினார்கள். வேதத்தை விட்டு விலகுகின்ற பொழுது அவனுடைய ஆத்துமா காக்கப்படாமல் அழிந்து போகிற ஒரு காட்சியை குறித்து நாம் தெளிவாய் வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் காண்கின்ற இந்த சமுதாயம் உலக பிரகாரமான படிப்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஒருவேளை ஒவ்வொரு நாளும் நீ படித்து விட்டாயா, நீ ஹோம்ஒர்க்கு செய்து விட்டாயா, நீ மற்றவர்களை காட்டிலும் எப்படி படிக்கிறாய், நீ என்ன படிக்கிறாய் என்று சொல்லி, ஒருவேளை எதிர்காலத்திலே நீ ஒரு மருத்துவராக வேண்டும், ஒரு என்ஜினியராக வேண்டும், ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆக வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே நாம் ஒரு காரியத்தை வைக்கிறோம். அதனாலே அவர்கள் வேதத்தை விட்டு அல்லது வேதத்தை மறந்து அவர்கள் உலகத்திற்குள்ளே கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இன்றைய நாட்களிலே நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகளை பார்த்து, பரிசுத்த வேதாகமம் வாசித்தாயா, என்ன வாசித்தாய் என்பதை கேட்பதை விட நம்முடைய பிள்ளைகள் உலக பிரகாரமாய் உயர்ந்து விட வேண்டும் என்று சொல்லி நாம் அதிகமாய் எண்ணுவது உண்டு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தருடைய நியாயங்களை விட்டு விலகினால், பிள்ளைகள் கர்த்தருடைய கற்பனைகளை விட்டு மீறி நடந்தால் அவருடைய ஆத்துமா அது அழிந்து போகும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய பிள்ளைகள் எப்படி கர்த்தரோடு கூட இருக்கிறார்கள், நம்முடைய பிள்ளைகள் பரிசுத்த வேதாகமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களா, நம்முடைய பிள்ளைகள் அனுதினமும் கர்த்தருடைய பாதத்திலே காத்திருக்கிறார்களா என்பதை குறித்து மிகுந்த அக்கறை உடையவர்களாக நாம் காணப்படுவோம். ஒருவரை முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே பிள்ளைகளை நாம் கர்த்தருக்கு நேராய் வழிநடத்துவோம். அவர்கள் ஆத்துமா கர்த்தருக்கு பிரியமானதாய் காணப்படட்டும். கர்த்தர் இந்த உலக வாழ்க்கையிலே வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.